ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னி வளநாடு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விராலிமலை கோயிலுக்கு அருகாமையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அங்கே பொன்னி வளநாட்டில் என்ன சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னர் சங்கர் வாழ்ந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ். பொன்னர் சங்கர் தங்கா பெரியக்கா வாழ்ந்த இடம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பொன்னர் சங்கர் வாழ்ந்த இடத்த போய் பார்க்கலாம்.
இது இந்த இது இது என்னது
ஆ
என்னமோ ஒரு கோயிலுக்கு போகணும்னா அதில்
எங்க
வேற எங்கிட்ட வீரப்பூர் ஏதோ கோயில் அப்படின்னா இல்லை பொன்னர் சங்கர் ஆ அது எங்கே போகிறது?
அவங்கள்ட்ட கேட்கறதே தெரியும்.
நிழல்ல நிப்பாட்டி விசாரிச்சுக்கலாமா? வாங்க, முன்னாடி நிழல் இருந்துச்சுன்னா நிப்பாட்டுங்க.
போகணுமா?
ஆமாங்க, நீங்கள் வந்து வளநாட்டுக்கு போகிறதுக்கு தென்னாட்டுக்கு வந்துட்டீங்களாட்ருக்கு. ஆமாம், வண்டி ரிவர்ஸ் திருப்புங்க.
வளநாட்டுக்கு வர சொன்னா பருத்தி காட்டை கூட்டி வந்திருக்கீங்க.
தூண்டி கருப்பு போக நீ ஒரு கருப்பு தூண்டி கருப்பு போல இருக்கு.
எனக்கு திருப்பி காட்டு.
பருத்தி காடுக்கே வந்துட்டோமா? ஆமாம், பருத்தி காடு.
வீடியோ எடுக்கிற ஆர்வத்துல எல்லாம் தாண்டி வந்து.
ஏ இங்கிட்டு வதியாக கிடக்கு.
ஏப்பா இங்க ஒரு பாறை இருக்கும்ல, இந்த எ- எத்தனையோ ஒரு கூறு போட்டது.
கொண்டு போய் அது.
ஆ.
எது அரமனை?
சாமி நிற்குது.
இப்போ ஒரு அரமனையா?
முத்தாயி பவளாயின்னு சொல்லி அதான் பொண்ணு பொண்டாட்டி. சரி, பேஸ் மட்ட மாதிரி எவ்வளோ அகலம் போட்டிருக்காங்க. இந்தா இதான் நேராக இருக்கு பாருங்க.
ம், இது வந்து முத்தாயி பவளாயி. ஆ.
ஏய் இங்கே அடிடா.
அவங்க ஐயா வச்சிருக்காரு.
ஓய்வு எடுக்கிறதுக்கு சாப்பிட்டு பத்து நேரம் ஓய்வு எடுக்கிறது.
சாப்பாடு வீட்டில் செஞ்சு கொண்டு வந்தாச்சு.
சாப்பாடு வீட்டிலே செஞ்சு கொண்டு வந்து இங்கே சாப்பிட்றோம்.
நீங்களும் சாப்பிட்டு பேசாம படுங்க.
சங்கி, இப்போ நீங்கள் எந்த எங்கே வந்திருக்கீங்க சங்கி?
இறங்கி வந்துட்டு இருக்கேன்.
எங்க வந்திருக்கோம்னு தெரியலக்கா. ஏதோ ஒரு வளநாடு கோயில், பொன்னர் சங்கர் வாழ்ந்த இடம்னு சொன்னாங்க. வந்து உட்காந்துருக்கோம். சாப்பிட்டுட்டு தான் போய் அது எல்லாத்தையும் போய் சுத்தி பார்க்கணும்.
எல்லாமே மூடி வச்சிருக்காங்க.
இவங்கெல்லாம் இங்கே வாழ்ந்தவங்க.
சாமியை பார்த்துட்டியா?
சாமி கும்பிட்டோம்,
இப்படியே கும்பிடுமேனு கேட்டுருக்கியா?
வாங்க, எல்லாத்துக்கும் நல்ல கிளம்பு வந்துருச்சு, வாங்க.
நான் சொல்கிறேன், வசனம் சொல்கிறேன். வளநாடு சொல்லிட்டியா?
என்னக்காக?